இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மார்கழி மாதம் வரப்போகுது. சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலத்தை தான் மார்கழி மாதம்னு அழைக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் சூரிய பகவானும் தனுசு ராசியில் பயிற்சியாகி மூன்று கிரகங்களின் சேர்க்கை நிகழ இருக்குது. இந்த கிரக அமைப்பு பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு மோசமான பலனை தரக்கூடியதாகவும் சில ராசிகளுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த மார்கழி மாத பலனை வச்சு பார்த்தா சூரிய பெயர்ச்சியில் தமிழ் மாதமாக கடைபிடிக்கப்படும் தமிழர்கள் இறைவனுக்காகவும் இறை வழிபாடு செய்வதற்காகவும் நம்ம நேரத்தை ஒதுக்குறோம் இல்லையா? அப்போ இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா மேலோகத்தில் பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே அவங்களுக்கு புண்ணிய காலம் தொடங்கிடுது. அதனால தான் கோயில்கள்லாம் ஏர்லியாகவே கோயில் திறக்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதை குறிப்பிடுது. சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் ஜனவரி 14ஆம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்துடுவோம். ஒவ்வொரு சூரிய பயிற்சியும் தமிழ் மாதமாக கணக்கிடப்படுது. டிசம்பர் 16ஆம் தேதி காலையில் 9:40 மணிக்கு சூரிய பகவான் தனது நண்பரான குரு பகவானின் வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் குடும்பம் மற்றும் உத்தியோகம், தொழில் ரீதியாக எந்த ராசிக்கெல்லாம் வெற்றியும் சாதக பலன் கிடைக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். மார்கசீசா என்பது இந்து நாட்காட்டியில் 9வது மாதத்தை குறிக்கும். இந்த மாதம் வேத ஜோதிடத்தில் குறிப்பாக சாதகமாக கருதப்படுது. மேலும் இது கிருஷ்ணருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது நட்சத்திரானாம் தத்பிஜித் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்கிறாங்க. இந்த வருடம் முழுவதும் நான் மார்க்கசிர்ஷாவாக இருப்பேன்னு உறுதிமொழி எடுக்கிறது தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதம் முழுவதும் லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணரும் வணங்கப்படுறாங்க. இந்த புனித மாதம் அமாவாசை மற்றும் பூர்ணிமா ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நவம்பர் 28, 2023 தொடங்கி டிசம்பர் 26, 2023 இந்த மார்கழி மாதமானது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த மாதிரி தர்ப்பணம் செய்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு முக்தி அடைகிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா வேத ஜோதிடத்தில் தெய்வம் கார்த்திகேயா சித்தி யோகத்தின் வேலை மறுக்க முடியாத வெற்றி, கேது அதன் ஆளுங்கிரகம்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் பௌர்ணமி அமாவாசை முதல் வியாழன் இந்த அனைத்து ஜோதிட முக்கியத்துவம் இதில் இருக்குது. மார்க்கசிர்ஷா மாதம் உங்களுக்கு வேத ஜோதிடத்தில் வியாழ பகவான் விஷ்ணு வழிபாட்டிற்காக வணங்குறாருன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மார்கசிர்ஷா மாதத்தில் வியாழக்கிழமை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
மேஷராசியில் ராகு, கன்னிராசியில் கேது பகவான் இருக்காங்க. மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சுக்கிரன் துலா ராசியில் இருக்கிறாரு. 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் ராசி மாறுறாரு. 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு இல்லையா? செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் தனுசு ராசிக்கு போயிடுறாரு. புத பகவானும் இந்த மாத ஆரம்பத்தில் துலாம் ராசியில தான் இருக்கிறாரு. 12ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு போயிடுவாரு. அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆறாரு. அடுத்த 2 நாள்லேயே 17ஆம் தேதி புத பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. புத பகவானும் இந்த மாதம் 22ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. புத பகவான் பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு மற்றும் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறாரு. செவ்வாய் பகவான் 2 ராசியிலையும் சுக்கிர பகவான் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரெண்டாம் வீடான குடும்பம் தனஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் இருக்குது. நிதிநிலை சார்ந்த முன்னேற்றத்தை வெற்றி பெற முடியும். உங்களின் பேச்சு திறன் மேம்படும். உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களும் சிறப்பான ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் அவங்க உதவியும் செய்ய முன் வருவாங்க. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சு அதில் வெற்றியும் காண்பீங்க. அரசு துறையில் பணிபுரிஞ்சிங்கன்னா சில நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு எட்டும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியில் ராசிநாதன் செவ்வாய் பயணம் செஞ்ச சூரிய பகவான் மார்கழி 1ஆம் தேதி முதல் குருவின் வீடான தனுசு ராசியில பயணம் செய்ய போறாரு. ரெண்டாம் வீட்டில் கூட்டணி சேரப்போகும் சூரியன் செவ்வாயினால் வேலை செய்யும் இடத்துல சம்பளம் அதிகரிக்கும். அப்பாவின் மூலம் பண வருமானம் வரும். அரசாங்க வேலை கிடைக்க யோகம் கைகூடி வரப்போகுது. புதன் உங்க ஜென்ம ராசிக்கு வரப்போறாரு. புத்தி கூர்மை அதிகரிக்கும். கலைகளில் நிபுணத்துவம் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீங்க. சுக்கிரன் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. பொன்னகைகளை முதலீடு அதிகரிக்கும். பெண்கள் உற்சாகமாக இருப்பீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க செஞ்சுக்கணும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு சுக்கிரன். 7வது வீட்டில் இருக்கணும். அதே சமயம் புதன் 8 மற்றும் 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. சக்தியாளும் கிரகமும் முதல் மற்றும் 6ஆம் வீடுகளில் அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சாதகமற்ற நிலையில் இருக்கிறாரு. கேது 12ஆம் வீட்டில் அமர்றாரு.
ஆன்மீகம், மேலும் பார்த்திங்கன்னா மதம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் அதிக அளவு மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புதன் 8 மற்றும் 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. குரு பகவான் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஜாதகக்காரவங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களில் முன்கூட்டியே திட்டம் போடுறது நல்லது. இல்லைன்னா பண இழப்பு ஏற்படும். நாம் மேலே குறிப்பிட்டது போல குரு மற்றும் கேதுவின் பாதகமான நிலை காரணமாக இந்த நபர்கள் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டி வருது. இந்த மாதம் சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருப்பதால் ஜாதகக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்க போகிறீங்க. மேலும் உங்கள் தொழிலும் நீங்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 27 முறை ஓம் ஹனுமான் நமகன்னு சொல்லணும்.
சூரியன் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நெருக்கமானவர்களை அதிகம் நம்பாதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் அறிந்திராத சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் வேலை தொழில் ரீதியாக விழிப்புடன் இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றியுள்ளவங்க, உங்களின் ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் எப்படின்னு உங்களுக்கு காட்டிடுவாங்க. அதாவது அவங்களுடைய உண்மை முகம் வெளியே வந்துடும். உங்களின் செயல்பாடு மற்றவங்கள பொறாமைப்பட வைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா உங்களை பழிவாங்க நினைப்பாங்க. நீங்கள் கவனம் சிதறாமல் நடந்துக்கணும். உங்கள் கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறங்க, அதுதான் ரொம்ப அவசியம். புதிய மொழியை கற்றுக்கொள்ள அல்லது உங்கள் தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்கள் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். உங்கள் கனவு என்ன இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். உங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் நல்ல பேரை நீங்கள் அடைவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கணும்.
இதுவரை அந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாதம் 2023 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.